5 வயசில் தான் ஸ்கூலில் சேர்க்கறது. 5 வயசு முடிஞ்சு சர்டிஃபிகேட் கொண்டு போனால் தான் 1ஆம் வகுப்பில் சேர்ப்பாங்க. இப்போ மாதிரி 2 வயசு 3 வயசுலலாம் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டாங்க. 5 வயசு முடிஞ்சு போன அப்புறம் சேர்ப்பாங்க. பள்ளிக்கூடத்துக்கு முத முதல்ல போகும்போது ஸ்லேட்டுன்னா தெரியுமா உங்களுக்கு? அந்த ஸ்லேட்டு முந்தி வந்து பெருசாக இருக்கும், அது கீழே போட்டால் உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி கற்பலகை, அதில் தான் எழுதணும்.
அடுத்த வாரம் புதன்கிழமை.
சின்ன பிள்ளைகளுக்கு செங்கல்ல ஆனான்னு எழுதி கொடுப்பாங்க. அதை விரலை வச்சு அந்த செங்கல் மேலேயே ஆனா எழுதணும். நோட்டு கிடையாது, பேனா கிடையாது, பென்சில் கிடையாது. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஹோம் ஒர்க்குன்னு சொன்னால் அந்த ஸ்லேட்டில் தான் செஞ்சுட்டு வரணும். நோட்டு, பேனா, பென்சில் எல்லாம் பெரிய வகுப்பு வரும்போது தான் பிள்ளைகளுக்கு கொடுப்பாங்க. 5 வகுப்பு வரைக்கும் வெறும் கற்பலகையில் தான் வீட்டு பாடம் செஞ்சுட்டு வரணும். அதாவது 75 வருஷத்துக்கு முந்தி இந்த அதில் வந்து சுற்றி கம்பி ஃப்ரேம் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
நீங்க எப்படி விழா வச்சு சேர்ப்பாங்கன்னு கேளுங்க.
அந்த கற்பலகையை வெள்ளையாக எழுதுறதுக்கு கோவை இலைன்னு ஒரு இலை, அந்த இலையை தடவி தடவி தொடச்சா தான் எழுத்து பளிச்சுன்னு தெரியும்.
என்ன இலை?
இந்த பலப்பம்னு சொல்கிறது, பலப்பம் ஸ்லேட்டு குச்சிக்கு பேர் பலப்பம்னு சொல்கிறது.
கோவை மெலிசா
அது வந்து வீட்டில எல்லாம் ஒரு பெட்டியில் வச்சுருப்பாங்க. அதை ஒடிச்சு ஒடிச்சு இவ்வளோ இவ்வளோ நீளம் தான் பிள்ளைகள் கையில் கொடுப்பாங்க. சில பிள்ளைங்க அந்த பலப்பத்தை மேலே முழுங்கிடுவாங்க. சில பிள்ளைகளுக்கு அந்த சாக் பீஸு பலப்பம் எல்லாத்தையும் மென்று தின்றுவாங்க.
மெலிசா இருக்கும். பார்த்துருக்கீங்களா?
அதாவது அந்த குழந்தைகளுக்கு கால்சியம் சத்து கம்மி. இப்போ வந்து டாக்டர்கள் சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க, சாக் பீஸோ பலப்பமோ எந்த குழந்தை திங்குதோ அதுக்கு சுண்ணாம்பு சத்து, கால்சியம் சத்து உடம்புல கம்மி. அதனால அந்த குழந்தை அதையே தின்னு கால்சியம் சத்து உடம்புக்கு சேர்க்குது.
இவனுக்கு நல்லா சொல்லுங்க அம்மா, இவனுக்கு நிறைய சொல்லுங்க. சாக் பீஸ் தெரியாம தின்னுவான், கேட்டுக்கோ சொல்றாங்க.
இல்லை பலப்பம் சாப்பிடுமா?
ஆ, சாக் பீஸ்
அதாவது அதுக்கு கால்சியம் மாத்திரை வாங்கி கொடுக்க சொல்லுங்க. அந்த கால்சியம் சத்து குறையா இருக்கிற பிள்ளைங்க சாக் பீஸு, பலப்பம், இந்த செவத்தில் இருக்கிற காரம் எல்லாம் தோண்டி சாப்பிடுவாங்க.
மண்ணு. ஆமாம்,
அவங்களுக்கு சுண்ணாம்பு சத்து உடம்புல கம்மி. காய்கறியில் வெண்டைக்காய் நிறையா சேர்த்தா அவங்களுக்கு கால்சியம் சத்து கிடைக்கும். கோவக்காயிலையும் கால்சியம் சத்து கிடைக்கும். இந்த காலத்து குழந்தை காயை வீட்டில் சாப்பிட்றது இல்லைங்கிற, யாரை கேட்டாலும் என் பிள்ளை காய் சாப்பிடாது காய் சாப்பிடாது அப்படிங்கிறாங்க.
கேளுங்க, இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க.
அந்த மாதிரி குழந்தை பச்சை வெண்டைக்காய் பச்சையாக மென்று சாப்பிட்டா மூளை கணக்கு வேலை செய்யும். நாங்களாம் பிள்ளைகளுக்கு பச்சை வெண்டைக்காய் கொடுப்போம். அதை இந்த பிஞ்சு வெண்டைக்காயை கழுவி தொடச்சிட்டு கொடுத்தா கடிச்சு கடிச்சு சாப்பிட்ருவாங்க. அப்படி சாப்பிட்டா மூளை வேலை செய்யும், கணக்கு நல்லா வரும்னு சொல்லுவாங்க முந்தியெல்லாம்.
எங்க பள்ளிக்கூடத்துக்கு எப்படி கொண்டு சேர்த்தாங்க, எந்த விழா வச்சு
ஏன்னா அப்போ தான் அந்த பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, கணக்கில் நம்ம நிறையா மார்க் வாங்கலாங்கிறதுனால இந்த வெண்டைக்காயெல்லாம் சாப்பிடுவாங்க.
இப்போ அம்மா
அப்போ பள்ளிகள் வீட்டிலையே ஒரு ஆசிரியர், எங்கள் அப்பா இருந்தது கிராமத்து ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டர் வேலை.
ஆ
அந்த ஊரில் பள்ளியே கிடையாது. அதனால் அந்த நல்ல நாளில் ஒரு ஆசிரியரை வீட்டுக்கு, அதாவது எங்களில் இந்த சாஸ்திரிகள் சொல்லுவாங்க, பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு வருவாங்க. அவங்கள கூப்பிட்டு வீட்டில் வச்சு தட்டில் அரிசி போட்டு அந்த சாஸ்திரிகளுக்கு முன்னால் சரஸ்வதி விநாயகர் எல்லாம் வச்சு பூஜை பண்ணி அதில் வந்து ஹரி நமோத்து சிந்தம், அதுதான் முதல் வார்த்தை.
பாருங்க, ஏய் கவனி. ஆ
ஹரி நமோத்து சிந்தம். பிள்ளையார் சொல்லி போடுவாங்க. ஹரி நமோத்து சிந்தம்னு அந்த விரலை வச்சு அந்த அரிசியில் எழுதுவாங்க. அப்புறம் அவங்க பள்ளிக்கூடத்தில் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி சேர்ப்பாங்க. பர்த் சர்டிஃபிகேட் கிடைக்கலன்னாக்கா ஒவ்வொருத்தர் டாக்டர் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. அதுவும் இல்லை பள்ளி ஆசிரியர் பல்ல எண்ணி பார்ப்பார்.
ஓகே, பார்த்தீங்களா இந்த பல்ல எண்ணி
பல்லு
கவுண்டிங் அப்ப ஏஜ் கவுண்டிங்.
பார்த்து. ஆ
5 வயசுக்கு கிட்டத்தட்ட 15 16 பல்லு இருக்கும்.
ஆ
அந்த பல்லை எண்ணிக்கிட்டு இந்த பிள்ளைக்கு 5 வயசு அப்படின்னு எழுதிடுவாங்க.
சரியா? பார்த்தீங்களா எப்படி சேர்க்குறாங்க பார்த்தீங்களா?
பல்லை எண்ணிக்கிறது.
பல்ல எண்ணி பார்த்து நல்லா இருக்கா தகவல்?
டாக்டர்கள் கூட மேஜரா மைனரான்னு பார்க்கறதுக்கு பல்லை தான் எண்ணுவாங்க.
ஆ
அதாவது மைனர் பண்ண கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னால் அது மைனரா மேஜரான்னு பார்க்கறதுக்கு இப்போவும் டாக்டர்கள் பல்ல எண்ணி பார்ப்பாங்க. அதாவது 28க்கு கீழே இருந்தால் மைனர், 28 பல்லு 26 28 அந்த மாதிரி இருந்தால் அவங்க மைனர். அதுக்கு மேலே 30 32 வந்தால் தான் அவங்க மேஜர். எல்லாருக்கும் 32 பல்லு கிடையாது, சிலருக்கு தான் 32 இருக்கும். 90% 30 தான் இருக்கும் பல்லில். அப்புறம் பள்ளிக்கூடங்களில் ஸ்லேட்டு, கற்பலகை இந்த மாதிரி ஷோல்டர் பேக்கு அதெல்லாம் கிடையாது. கையிலேயே தான் எடுத்துகிட்டு போகணும். பிள்ளைங்க கீழே போட்டால் உடச்சா ஸ்லேட்டு உடச்சி வீட்டில் போய் அப்பா அம்மாட்ட அடி வாங்குவாங்க. கற்பலகை வந்து அந்த காலத்தில் 2 அணா கணக்கு. இப்போ வந்து நயா பைசா அப்படியே 12 நயா பைசா ஒரு கற்பலகை. அதுவும் பெருசு பெருசாக இருக்கும். அது மரச்சட்டம் போட்டிருக்கும். அந்த மரச்சட்டு முனையில் தகரத்தை வச்சு ஆணி வச்சு கொடுப்பாங்க. அந்த மரச்சட்டை காண்டு போகாமல் இருக்கிறதுக்காக.
ஆமாம்,
தான் வீட்டு பாடம் எழுதிட்டு வர சொன்னாக்கா ஒரு பக்கம் 1 2 எழுதிட்டு போகணும், இன்னொரு பக்கத்தில் ஆனாவனா எழுதிட்டு போகணும். அதை தான் அந்த பிள்ளை அடிக்காமல் கையில் கொண்டு போகணும். ஒவ்வொரு பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்லேட்டை அப்படி தலையில் வச்சுட்டு வருவாங்க. அந்த எண்ணெய் பட்டு
எண்ணெய் பட்டு.
அடிக்கிறேன்.
அது ஃபுல்லாக அழிஞ்சு போயிடும். அங்கே போய் வாத்தியார்கிட்ட அடி வாங்குவாங்க. அந்த காலத்துல எல்லாம் வாத்தியார்கள்லாம் கொஞ்சம் கடுமையாகவே தான் இருந்தாங்க. இந்த காலம் மாதிரி அவ்வளவு சாஃப்டாக இருந்தது கிடையாது. இப்போ அனுசரணையாக இப்போ கல்வி ஆசிரியர் முறையே நிறையா மாறி இருக்குது.
கல்வி முறையே மாறி.
குழந்தைகளை அன்பாக நடத்தணும், அடிக்கக்கூடாது. எந்த வாத்தியார் கையிலையாவது கம்பு போட்டால் வாத்தியாருக்கு பனிஷ்மெண்ட்டு. இப்போ அந்த மாதிரியெல்லாம் சட்டங்கள் இருக்குது. பழைய காலத்தில் அது கிடையாது. அவங்க கையில் எது கிடைக்குதோ அதை வச்சு அடிப்பான். எத்தனையோ பிள்ளைகள் கன்னத்தில் இருந்து காது செவிடாக போயிடுது. கன்னத்தில் இருந்தால் காது செவிடாயிரும். தலையில் கொட்டினா மூளை கட்டு போயிடும். புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடும். தலையில் கொட்டினா புத்தி சுவாதீனம். பிள்ளைகளை அடித்தா முதுகில் 2 தட்டு தட்டலாம், காலில் 2 தட்டு தட்டலாம். அதுக்கு மேலே நம்ம வீட்டில் உங்கள் சொந்த பிள்ளைகளை அடித்தா கூட தலையில் அடிக்காதீங்க, கன்னத்தில் அடிக்காதீங்க. அது ஒரு இது. 3 வகுப்புக்கு அப்புறம் ஒரே ஒரு நோட் புக்கும் ஒரு பென்சிலும் கொடுப்பாங்க.
அதில் வந்து அவங்க ஆனா ஒன்றா ஒரு பக்கம், 1 2 ஒரு பக்கம்.
என்னென்ன புக்கு? நீங்க நடுவில் நடுவில் கேள்வி கேளுங்க.
பாடத்திட்டம் கடுமையாகவே இருக்காது. அந்த குழந்தைகள் வயசுக்கு புரிஞ்ச அளவு பாடத்திட்டம். இந்த மாதிரி கதை சொல்கிறது, பாட்டு பாடுறது, கூடி விளையாடுறது, அது எல்லா இதுலேயும் இருக்கும். இந்த மாதிரி இப்போது சாப்பாடெல்லாம் கொடுக்கறது அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது.
அப்ப படிச்ச பாட்டை கேளுங்க.
என்னென்ன மொழி தெரியும் உங்களுக்கு?
என்ன முதல்ல 3 வகுப்பு வரைக்கும் தமிழ் மட்டும்தான்.
மொழி மொழி. சரிங்க, தமிழ்.
3 வகுப்புக்கு மேலே ABCD ஆங்கிலம்.
ஆ,
5லேருந்து தான் ஆங்கிலத்துக்கு புக்கு கொடுப்பாங்க.
நீங்க என்னெல்லாம் படிச்சீங்க?
அதில் கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாம் பெரிய பெரிய வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். 8 வகுப்பு வரும்போது தான் உங்களுக்கு இந்த ஜாமெட்ரி பாக்ஸு கணக்கு போடுறதுக்கு ஜாமெட்ரி பாக்ஸு வாங்குறதெல்லாம் 8 வகுப்பு வரும்போது.
நீங்க என்ன பாஷை படிச்சீங்க?
பேனா வச்சு எழுதுறது 6 வகுப்புக்கு தான். அது வரைக்கும் பென்சில் வச்சு தான் எழுதுறது.
உங்களுக்கு என்ன மொழி தெரியும்?
தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி, சான்ஸ்கிரிட்.
ஆ, தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி, சான்ஸ்கிரிட். பாருங்க எவ்வளோ அருமையான பாருங்க, 5 மொழிகள்.
இந்த 5 மொழியுமே வீட்டில் எந்தெந்த ஊரில் எந்தெந்த மொழி ஆசிரியர் கிடைக்கிறாரோ அதை வச்சு எங்கள் அப்பா சொல்லிக் கொடுப்பார்.
ஓ,
பள்ளியில் படித்ததெல்லாம் கொஞ்சம்தான், அனுபவ படிப்பு தான்.
சான்ஸ்கிரிட்ல அவங்ககிட்ட இருந்து ஒரு ஸ்லோகம் கத்துக்கங்க,
நான்லாம் நிறைய புஸ்தகங்கள் படிப்பேன், பத்திரிகைகள் படிப்பேன், புஸ்தகங்கள் படிப்பேன், இதிகாச புராணங்கள், பாரதம், ராமாயணம், அந்த மாதிரி எழுத படிக்க தெரிஞ்ச நான் 7 வயசுலேயே விக்ரமாதித்தன் கதை படிச்சிருக்கேன்.
சொல்லி கொடுங்க.
7 வயசுலேயே விக்ரமாதித்தன் கதை படிச்சிருக்கேன்.
அப்ப
நலம் பூத கணாதி சேவிதம்
பூத கணாதி சேவிதம்
மஸ்த ஜம்பூபல சார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
ஜம்பூபல சார பட்சிதம் உமாசுதம்
அதாவது விநாயகரை நாங்கள் முதல்ல இதை சொல்லித்தான் விநாயகரை கும்பிடுறது. தமிழில் வந்து ஒன்று சொல்கிறேன், அதை கேளுங்க. பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன்.
பருப்பும் நான்கும் கலந்து உனக்கு
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஓசை கரிமுகத்து பூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
இது ஔவையார். ஔவையாரை பற்றி படிச்சிருக்கீங்களா? யாருக்கு தெரியும் ஔவையாரை பற்றி?
ஔவையார் பற்றி தெரியாது.
எல்லாருக்கும் தெரியுமா?
ஔவையார் பற்றி தெரியுமா உங்களுக்கு?
ஔவையார்னா யாருன்னு தெரியுமா?
ஔவையார் யாரு?
ஔவையார் இயற்றியது என்னன்னு தெரியுமா?
ஔவையார் ஆ சொல்லு.
அறஞ்செய்ய விரும்பு படிச்சிருக்கீங்களா?
ஆ சொல்லு. ஆத்திச்சூடி.
அறஞ்செய்ய விரும்பு
ஆ
ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடி தான். அதில் வந்து முதல் இது என்ன?
ஆ சொல்லு. அறஞ்செய்ய.
அறம் செய்ய விரும்பு.
அப்புறம்
அறஞ்செய்ய.
விரும்பு.
அடுத்தது அந்த ஔவையார் எழுதினது தான் இந்த விநாயகருடைய பாடல். பாலும் தெளிதேனுங்கிறது ஔவையார் இயற்றிய விநாயகர்.
టెంకాయ చిప్పలు.
அதாவது நம்ம இந்த ஔவையார் இது மாதிரியே தெலுங்குல வந்து கவிஞர்கள் இருக்காங்க. அதாவது வேமனான்னு ஒருத்தர், அவர் இந்த மாதிரி குழந்தைகளுக்காக 4 வரியில் செய்யுள்கள் மாதிரி, அதான் அந்த 4 வரியிலையும் ஒரு கதை இருக்கும். அதாவது ఎప్పుడు సంపద కలిగిన, எப்பொழுது உனக்கு பணம் வந்தால், ఎప్పుడు సంపద కలిగిన అప్పుడు బంధువులు వస్తారు. அப்போ வந்து சொந்தக்காரங்கெல்லாம் சேருவாங்க. நம்ம கையில் பணம் வரும்போது சொந்தக்காரங்கெல்லாம் சேருவாங்க. அதுக்கு உதாரணமாக தெப்பలు చెరుగు నుండిన, அதாவது குளத்துல தண்ணி நிறைஞ்சா கப்பలు 10,000 ஏறு தவளை நூற்றுக்கணக்காக அந்த தண்ணிக்கு வந்துடும். ఎప్పుడు సంపద కలిగిన అప్పుడు బంధువులు వస్తురు.
ఎప్పుడు సంపద అప్పుడు వస్తురు.
అది ఎట్ల తెప్పలు చెరుగు నిండిన కప్పలు 10,000 చేరు గదరా సుమతి. సుమతి
హిందీ హిందీ.
హిందీలయా?
భజన ఏమైంది?
రఘుపతి రాఘవ రాజా రామ్ పతిత పావన సీతారాం.
పట్టికంగా.
రఘుపతి రాఘవ రాజా రామ్ పతిత పావన సీతారాం. ఈశ్వర అల్లా తేరే నామ్ సబ్కో సన్మతి దే భగవాన్.